ஒரு புதிய புலிகளாக இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா விஷயத்துலையுமே தீவிரமாக இயங்கக்கூடியவங்களாகவும் இவங்க தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி யார்கிட்டையும் நெருங்கி பழகவும் மாட்டாங்க. எல்லா கோணத்துலையும் யோசித்து பழகக்கூடியவங்களாக தாங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கோபமாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் மேலே அன்பு காட்டுறதா இருந்தாலும் சரி, வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, கலைனி வந்துட்டாலும் சரி, எதை எடுத்துட்டாலுமே ஒரு தீவிரமாக ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு செயல்படக்கூடியவங்க, எல்லா இடத்துலையும் விசுவாசமாக இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். தன்னோட இலக்கை அடையிற வரைக்குமே கடினமான உழைப்பை கொடுக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அவங்க மனசு வச்சாங்களா மட்டும்தான் எதையாக இருந்தாலும் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். பெரும்பான்மை விருச்சிக ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நேர்மையை தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பொய்யான உறவுகள்லாம் பிடிக்காது. உண்மையோடு நடக்கக்கூடியவங்களுக்கு எவ்வளவு விதமான அன்பாக இருந்தாலும் இவங்க செலுத்துவாங்கன்னு சொல்லலாம். அதே நேரம் விருச்சிக ராசி அன்புகள் ரொம்ப ரகசியமானவங்க. இவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை வெளிப்படையாக வாங்க முடியாதுன்னு சொல்லலாம். தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலான உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. எதுலையுமே ஒரு ஆழமானவங்களா இவங்க இருப்பாங்க. வாழ்க்கை துணையாக இருந்தால் கூட இவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல மர்மங்கள், தத்துவ ரீதியான ஒரு பல விஷயங்கிறது இவங்க மனசுல ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் படைப்புகளுக்கும் நல்ல மாற்றம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இயல்பிலே தெய்வ பலம் இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். குலதெய்வத்தினோட அருள் ஒரு அனுகிரகங்கிறது இந்த நேரத்தில் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதனால எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே நிறைய குழப்பங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எந்த ஒரு செயல் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஒரு தொழில் விஷயமா இருந்துட்டாலும் சரி, அது சரி வருமா வராதாங்கிற ஒரு குழப்ப நிலையிலே நீங்கள் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே ஒரு சிறப்பான ஒரு இலக்கு அடையக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடியது துணிச்சலும் தன்னம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் செய்கிற வேலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. வேலை ரீதியாகவும் சரி, இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு அதிகமாக இருக்கும். சொந்த விஷயங்களை மட்டும் மற்றவங்க தலையிடுறதை இந்த நேரத்தில் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, அதாவது தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம். தொடர்ந்து வேலை ரீதியாக ஊதிய ரீதியாக நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். புதிய புதிய ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த போகிறீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு பலிக்குன்னு சொல்லலாம். குடும்ப தலைவராக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கை துணை உறவு முறையால் இந்த நேரத்தில் நன்மை உங்களால் எதிர்பார்க்க முடியும். உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சோர்வாக மந்தமாக தான் இருக்கும். கொஞ்சம் சுறுசுறுப்பு அதிகப்படுத்த பாருங்கள். ஒரு சின்ன சின்ன உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு.
ஆனால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் வீண் விவாதங்களை தவிர்த்துட்டு வர பாருங்கள். தொடர்ந்து இந்த நேரத்தில் வாக்குவாதம் செய்யாமல் இருந்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்கள் யோசனை சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரத்தில் நீங்கள் இன்னும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நபராக மாற போறீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கல்வி ரீதியாக நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து அதிகாலை நேரத்தில் எழுந்து படிச்சீங்கன்னா மனசில் நல்லா பதியும். எதையுமே நீங்கள் எழுதி பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. இதனால் உங்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நேரமாக இரவு நேரங்களில் கண் விழிச்சிட்டு இருக்கிறத நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இதனால் உடல் நல பாதிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் படிப்புலேயும் உங்களால் முழு கவனம் செலுத்த முடியாது. அதனால இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. இயல்பிலேயே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் கந்தவேள் முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடியவர்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லது. சுப்பிரமணியருக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் ரோஜா மலர் மாலை செலுத்தியோ இல்லைன்னா செம்பருத்தி பூவோ இல்லைன்னா செந்நிற மலர் கொண்டு நீங்கள் எந்த பூவாக இருந்தாலும் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அன்றைய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துவரம் பருப்பு தானம் செய்யலாம். இதனால நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துல தடை இல்லாமல் எல்லாமே நடக்கும். மூலதனங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விறுவிறுன்னு உங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். சந்திர பகவானோட இடமாற்றம் உங்களுக்கு நன்மை தீமைன்னு ரெண்டு பலனையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். தகுந்த சமயத்தில் நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். தொழில் இருந்துட்டு வந்த குறை எல்லாமே நுணுக்கமாக நீங்கள் எடுத்தறிய போறீங்க. இதனால தொழிலில் நல்ல மாற்றம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான உயர்வான நிலையை அடையக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனி வெற்றின்னு சொல்லலாம். எந்த தொழில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் லாபகரமான ஒரு தொழில் முதலீடு அமைந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் லாபம் கிடைக்கும். புதன் பகவானுடைய நிலைமை இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதுசாக அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு, அரசு ஒப்பந்தம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். வழக்கறிஞர்கள், கல்லூரி விரிவுரையாளர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறதால பெரியவங்களோட வருகைங்கிறது வீட்டில் இருக்கும். அதே மாதிரி மங்கள நிகழ்ச்சிகளுக்கு ஒரு வழித்தடம் அமைக்க போறீங்க. பெற்றோர் பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படுத்துவாங்க. சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி தாண்டவமாடும். வாத திறமை சிறப்பாக இருக்கிறதால பல சிக்கலான பிரச்சனையிலிருந்து விடுபட போறீங்க. சனி பகவானுடைய நிலையாலும் பிடிவாதமாக இருந்து நினைச்சதை சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாம். திடீர் பணவரவு உண்டாகிறதால மனசுல மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. ராகு பகவானோட நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்தில் பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை சந்திக்கலாம். அதனால கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க. பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்கிறதால இனி நல்ல காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு.
ராசியை சூரியன் பார்க்கக்கூடிய இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே மேன்மையான பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சாதாரணமாக நினச்சி எடப்பட்டவங்களுக்கு எல்லாமே உங்கள் திறமையை இனி உணரக்கூடிய காலகட்டம். தொழில் சீரான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஒரு சிலருக்கு இந்த நேரம் இந்த ஊர் மாற்றம், நாடு மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். விரும்பின பதவி உயர்வு தேடி வந்தாலுமே பணிச்சுமங்கிறது உங்களை ஒரு பக்கம் வாட்டி தான் எடுக்கும். அரசு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஊதிய உயர்வு, புதிய சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் தடைப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம், வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வீடு, வாகனம், சொத்து யோகம் உண்டாகக்கூடிய நிலைமை இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தாயோட உடல்நிலையில நல்ல மாற்றம். இது வரைக்குமே தாய் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இனி உங்களுக்கு மெது மெதுவாக ஒரு சிறப்பான நிலை அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராகுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் உங்கள் சிந்தனையை தெளிவுபடுத்துங்க. நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. பிள்ளைகள் மனசு புரிஞ்சு செயல்படுறது கொஞ்சம் கடினமாக இருந்தாலுமே இந்த நேரத்தில் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகப்படியான கண்டிப்பு காட்ட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். பங்கு சந்தை முதலீடு செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. உபரி வருமானமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சுப செலவுக்காக ஒரு தொகை செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு நீங்கள் ஏற்படும்னு சொல்லலாம். இது வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் சகோதர சகோதரிகள் மற்றவங்களுடைய நலனுக்காக பாடுபட்டிருப்பீங்க. இனி உங்களுக்காக பாடுபடக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. இனி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய காலங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மனசுல மகிழ்ச்சிங்கிறது அதிகமாக இருக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான பலன் உங்களால் எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் உங்களுக்கு எது சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் உங்கள் முயற்சியின் மூலமாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த நேரத்தில் உங்களுக்கு உங்கள் லாபத்தை அதிகரிக்க புதிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துறதால வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் வாடிக்கையாளர்கிட்ட கோபமாக பேசுறதை தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே பேச்சில் இனிமையை கூட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா வியாபார ரீதியாக நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களும் அக்கறையோடு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதிக மதிப்பெண் பெறக்கூடிய நேரம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி மனசில் ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். பக்தி சார்ந்த விஷயங்கள் இந்த நேரத்தில் அதிகரிக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டில் ரெட்டை அகல் விளக்கு தீபம் காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தெய்வ சிந்தனை, தர்ம சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம், தன வரவு சிறப்பாக இருக்கும். திடீர் பயணம் உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வி ரீதியாக இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். சோம்பலை விட்டுட்டு சுறுசுறுப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் படிப்பை தொடங்குங்க. அதே மாதிரி நீங்களுமே விடியற்கால வேலையில் எழுந்து நீங்கள் படிக்கும்போது மனசில் அது ஆழமாக பதிய ஆரம்பிக்கும். அதனால் இன்னும் முயற்சி தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. சின்ன சின்ன யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது.
அரசு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்தில் மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால உங்கள் பணிகளில் எந்த ஒரு தொய்வுமே இல்லை. நினச்சது நினச்சபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் ஆன்மீக யாத்திரை போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதனால கொஞ்சம் செலவும் ஏற்படும், கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல் இருக்கலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கிறது இல்லாமல் இருக்காது. வீட்டில் கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்க பாருங்க. திருமணம் ஆகாது இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே திருமண ஏற்பாடு நடக்கக்கூடிய நேரம். ஒரு சிலர் இந்த நேரத்தில் பல விஷயங்களால மற்றவங்களுடைய குற்றச்சாட்டு ஏற்படுறதால ஒரு சில விஷயங்களை நீங்கள் அவதிப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்கள் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் ஆரம்பத்திலே முழு கவனம் செலுத்த பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பதவி உயர்வு மாதிரியான விஷயம் வேலை ரீதியாக ஏற்படலாம். சில நேரம் சுறுசுறுப்பில்லாத நிலையில ஏதோ ஒரு மனபயங்கிறது வாட்டும். அதனால யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களும் செய்யுங்க. அடிக்கடி நீங்கள் ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்கள்.